கொழும்பில் ஆர்ப்பாட்டத்தால் கடும் போக்குவரத்து நெரிசல். நாள்பட்ட சிறுநீரக நோயால் உயிரிழப்போர் எண்ணிக்கை அதிகரிப்பு. செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி நீதிமன்றத்தின் அறிவிப்பு. முல்லைத்தீவில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு, திருப்பி அனுப்பிய பிரதேச சபை. சுகயீன விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கையுடன் இணைந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தற்போது மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கொம்பனி தெருவிலிருந்து லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் வரையிலான வீதியின் ஒரு மருங்கில் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நாள்பட்ட சிறுநீரக நோயால் அன்றாடம் சுமார் 5 நபர்கள் இறக்கும் அபாயத்தில் உள்ளதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் நாட்டில் 1600க்கும் மேற்பட்டோர் நாள்பட்ட சிறுநீரகம் தொடர்பான பிரச்சினைகளால் உயிரிழந்துள்ளதாகவும் பிரிவின் பணிப்பாளர் ஆலோசகர் சமூக மருத்துவர் சீந்தா குணரத்ன தெரிவித்தார். சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் குறித்து சுகாதார மேம்பாடு பணியகம் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சிறுநீரக நோயின் அறிகுறிகள் பெரும்பாலும் பிற்காலத்தில் தோன்றுவதால் தொற்று நோய்கள் உள்ள நபர்கள் வழக்கமான சிறுநீரக பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். செம்மணி சேந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்று வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முன்னேற்ற நடவடிக்கையை அவதானிப்பதற்கான அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அக்டோபர் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார். முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச சபை அமர்வுக்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை செய்தி சேகரிக்க விடாது பிரதேச சபை தவிசாளர் திருப்பி அனுப்பிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றது. கரைதுறைப்பற்று பிரதேச சபை அமர்வானது இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த அமர்வினை செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர் சென்றபோது அனுமதி பெற்று செய்தி சேகரிக்க வர வேண்டும் என பிரதேச சபை தவிசாளர் திருப்பி அனுப்பியுள்ளார். அதனையடுத்து உடனடியாக அனுமதி கடிதத்தினை ஊடகவியலாளர் எழுதி வழங்கிய போது இப்போது கடிதம் வழங்கினால் உடனே ஆயத்தம் செய்ய முடியாது எனவும் 2 நாட்களுக்கு முன்னரே அனுமதி பெற கடிதம் வழங்க வேண்டும் என கரைதுறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் சின்னராசர் லோகேஸ்வரன், பிரதேச சபை செயலாளர் ராஜயோகினி ஜெயக்குமார் கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். சில உள்ளூராட்சி சபைகளில் சபை அமர்வினை நேரலை ஒளிபரப்பு மேற்கொள்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது கரைதுறைப்பற்று பிரதேச சபையில் செய்தி சேகரிக்க அனுமதி மறுக்கப்பட்டமையானது உள்நோக்கம் ஏதோ இருப்பதாக கருத்து தோன்றுகின்றது.
தமிழ் ராச்சிய வரலாற்றில் மிக பிந்திய அடையாளமாக உள்ள மந்திரிமனை அழிந்து போனால் தமிழர் வரலாறும் அழிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஜமுனா ஏரி, மந்திரிமனை, சங்கிலியன் முகப்பு என்பன யாழ்ப்பாண மண்ணின் தமிழர் வரலாற்றின் முக்கியத்துவம் மிக்க பகுதிகள் எனவும் அவற்றை தொடர்ந்து பாதுகாக்க அனுர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். இன்று காலை யாழ் நல்லூர் மந்திரிமனையை தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமான சங்கிலிய மன்னன் வாழ்ந்த காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிட இன்று காலை வந்திருந்தோம். மிக முக்கியமானதும் மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களின் வரலாற்று தொன்மையான இடம். இதனை புனரமைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய பல முயற்சிகள் எடுத்த போதும் ஒரு சில தனி நபர்களின் நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இழுபறி நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட தற்போது அவசர நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தை மீள அமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்குரிய மிக முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கின்றது. தமிழ் ராச்சிய வரலாற்றில் மிக பிந்திய அடையாளமாக உள்ள மந்திரிமனை அழிந்து போனால் தமிழர் வரலாறு அழிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஜமுனா ஏரி, மந்திரிமனை, சங்கிலியன் முகப்பு என்பன யாழ்ப்பாண மண்ணின் தமிழர் வரலாற்றின் முக்கியத்துவம் மிக்க பகுதிகள் எனவும் அவற்றை தொடர்ந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையில் இன்று யாழ்ப்பாண நல்லூர் பகுதியில் உள்ள மந்திரிமனையை யாழ்ப்பாணம் மாவட்ட தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டு அதற்குரிய ஆலோசனைகளை பெற்றுள்ளேன். இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளோம் என்று தெரிவித்தார். மொனராகலை தனமல்வில கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் பாடசாலைக்குள் வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதாக தனமல்வில போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. தனமல்வில கல்வி வலயத்துக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றில் 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் ஏனைய மாணவர்களுக்கு வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்வதாக அதே பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலர் பாடசாலை அதிபரிடம் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து பாடசாலை அதிபர் சந்தேக நபரான மாணவனை அழைத்து சோதனையிட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான மாணவனிடமிருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பாடசாலை அதிபர் இது தொடர்பில் தனமல்வில போலீசாருக்கு தகவல் வழங்கினார். போலீசாரினால் நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான மாணவன் சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையொன்றில் இருந்து இந்த வெளிநாட்டு சிகரெட்டுகள் கொள்வனவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சூரியவெவ பிரதேசத்தில் உள்ள கடையின் உரிமையாளரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கடை உரிமையாளர் சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பல தடவைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடை உரிமையாளர் சந்தேக நபரான மாணவனுக்கு 100 ரூபாய்க்கு சிகரெட்டுகளை விற்பனை செய்துள்ள நிலையில் சந்தேக நபரான மாணவன் அதனை பாடசாலைக்குள் 200 ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் சந்தேக நபரான கடையின் உரிமையாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் அரசியல் கட்சிகளுக்கிடையே ஒருமித்த நிலைப்பாடு இருந்தால் மாத்திரமே மாகாண சபை தொடர்பில் காத்திரமான நடவடிக்கைகளை இந்தியாவினால் முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். மாகாண சபையை வலியுறுத்தும் தமிழ் பேசும் அரசியல் கட்சிகள் சில சந்தர்ப்பங்களில் அந்த மாகாண சபை தேவையில்லை என்றும் தெரிவிக்கும் நிலைப்பாடு இருந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த விடயத்தில் இந்தியாவினால் ஒருமித்த நிலைப்பாட்டை முன்னெடுத்து இலங்கை அரசாங்கத்துடன் பேசுவதில் சிக்கல் நிலை இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய தூதரகத்தில் நேற்று நடைபெற்ற தமிழ் ஊடக நிறுவன பிரதானிகளுடனான சந்திப்பின் போது இந்த விடயங்களை தூதுவர் தெரிவித்தார். கடந்த 11 வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதில் இழுபறி நிலை இருந்து வருகின்றது. இந்த நிலையில் மாகாண சபை தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாடு தொடர்பில் கேட்கப்பட்ட போதே தூதுவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பேசும் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாட்டில் ஐக்கியமில்லாத போதிலும் இந்திய மாகாண சபை தொடர்பில் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி வருவதாகவும் தூதுவர் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தையில் இந்தியா மாகாண சபைக்குட்பட்ட அதிகாரங்கள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தில் இலங்கை தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த மாகாண சபையின் கீழ் முழுமையான பிராந்திய நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்பதில் இந்தியா ஆர்வமாக இருந்து வருகின்றது. அதில் எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் தமிழ் அரசியல் கட்சிகளின் மத்தியில் விசேடமாக வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கிடையில் இது விடயத்தில் ஒருமித்த கருத்துப்பாடு இல்லை. அந்த கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மாகாண சபை தொடர்பில் எழுத்து மூலம் எமக்கு உறுதியான நிலைப்பாட்டை அறிய தந்தால் இந்தியா பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முன்னெடுக்கும் என்று அவர் தெரிவித்தார்.